கண்டன உரையாற்ற மாநில கொள்கை பரப்பு செயலாளர் கு. ஜெயசீலன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மழை போல் கொட்டி கொண்டிருக்கின்றது வெயில். அதனால் உங்களை இந்த வெயில் நேரத்தில் நானும் நின்று சோதிக்க விரும்பலை. ஒரு சில வார்த்தைகளை மட்டும் சொல்லி அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நிறைவு செய்ய விரும்புகின்றேன். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய ஆணைக்கிணங்க தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் திராவிட மாடல் அரசின் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கின்றது. அதேபோல மின்சார கட்டணத்தால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் நிலைகுலைந்து போயிருக்கின்றார்கள் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஒருங்கிணைந்த புதுக்கோட்டை மாவட்ட நாம் தமிழர் கட்சியின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் அண்ணன் சீமான் சார்பில் என்னுடைய புரட்சிகர வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிட மாடலின் இரும்பு கரத்தால் காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டிருக்கின்றது. இங்கே நிறைய பேர் பேசும்பொழுது காவல்துறையை கண்டித்து பேசினீர்கள். அதில் எனக்கு காவல்துறையும் முக்கிய பொறுப்பு தான். அதாவது ஒரு குற்றம் நடந்த பிறகு குற்றவாளியை கண்டுபிடிப்பது மட்டுமல்ல, காவல்துறையின் கடமை என்பது ஒரு குற்றம் நடந்த பிறகு குற்றவாளியை கண்டுபிடிப்பது மட்டுமல்ல, குற்றம் வராமல் தடுப்பதும் தான் காவல்துறையின் முதன்மை பணி. காவல்துறையை சுதந்திரமாக அரசியல்வாதிகள் வழிநடத்தினால், முழு சுதந்திரத்தையும் ஆட்சியாளர்கள் கொடுத்தால் அவர்கள் உண்மையிலேயே மிகச் சிறப்பாக செயல்படுவார்கள். தமிழ்நாடு காவல்துறை அதிகார வர்க்கம், ஆளு வர்க்கம் என்ன சொல்கின்றதோ அதைத்தான் காவல்துறை அதிகாரிகளும் அடிநிலையில் இருக்கின்ற காவல்துறையினும் செய்ய முடியும். இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர், இங்கே இருக்கின்ற சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, இங்கே இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் நண்பர் அப்துல்லா, இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா, இவர்களை தாண்டி காவல்துறை சுதந்திரமாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் இயங்க விட முடியுமா? அப்படி இயங்கினால் என்ன நடக்கும்? நேர்மையான காவல்துறையை என்ன செய்வார்கள்? அரசியல்வாதிகள், அமைச்சர்கள் என்ன செய்வார்கள்?
போலீஸ்ல ட்ரைனிங்னு ஒரு பகுதி இருக்குது, காவல்துறைக்கு வந்து பயிற்சி கொடுக்குற முகாம், அங்க தூக்கி அனுப்பிச்சு விட்டுருவாங்க. இல்லாட்டா சீருடை பணியாளர் பணின்னு ஒன்று வச்சிருக்காங்க. நேர்மையான காவல்துறைக்குன்னே ஒதுக்கப்பட்ட ஒரு பகுதி, ஒரு பணி இருக்குது, சீருடையாளர் பணி. காவல்துறையில வந்து பயிற்சி கொடுக்கிற பணி, காவாத்து பணின்னு அங்க அனுப்பி விட்டுருவாங்க ஐபிஎஸ் அதிகாரிகளை, நேர்மையான அதிகாரிகளை. இதுதான் நடக்கும். காவல்துறையில் இரண்டு வகுப்பு இருக்குது. ஒன்று அதிமுக காவல்துறை, இன்னொன்று திமுக காவல்துறை. திமுக அதிகாரத்திற்கு வந்தால் அவர்களுக்கு தேவையான ஐபிஎஸ் அதிகாரியை டிஎஸ்பி, எஸ்பி அப்படின்னு வரிசையா போஸ்டிங் போடுவாங்க. அதிமுக அதிகாரத்திற்கு வந்தால் அவங்களுக்கு தேவையான ஐஏஎஸ், ஐபிஎஸ், டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர்னு போடுவாங்க. மக்களுக்கான காவல்துறை என்று என்றைக்குமே இருந்தது கிடையாது. மக்களுக்கான காவல்துறை என்று ஒரு சில அதிகாரிகள் இருந்தார்கள், இருக்கின்றார்கள், நேர்மையான அதிகாரிகள் மறுக்கவே இல்லை. ஆனால் அவர்கள் சுதந்திரமாக செயல்பட முடியாது. நேர்மையாக செயல்பட்டால் அவர் தண்ணி இல்லாத காட்டிற்கு மாற்றப்படுவார். அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி இவர்களால் கொலையை கட்டுப்படுத்த முடியும், கொலையாளிகளை கண்டுபிடிக்க முடியும், கஞ்சாவை எப்படி தடுத்து நிறுத்த முடியும், கள்ளச்சாராயத்தை எப்படி தடுத்து நிறுத்த முடியும், பட்ட பகலிலே கொலை செய்கின்ற கூலிப்படைக்காரனை எப்படி அவர்களால் கட்டுப்படுத்த முடியும்? இன்றைக்கு கடந்த மாதம் ஜூலை மாதம் நாடாளுமன்றத்தில் தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் தலைவர் ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்திருக்கின்றார். ஒரு முக்கியமான செய்தி. தமிழ்நாட்டில் ஏறக்குறைய 37 மாவட்டங்களில் தமிழ்நாட்டில் தேசிய குற்ற ஆவண காப்பகம் தமிழ்நாடு அரசின் மீது கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்து நாடாளுமன்றத்தில் ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கின்றது. 345 கிராமங்கள் 37 மாவட்டத்தில், தமிழ்நாட்டின் 37 மாவட்டத்தை சார்ந்த 345 கிராமங்களில் ஒவ்வொரு நாளும் பட்டியல் சாதி மக்கள் மீது தொடர்ச்சியாக வன்கொடுமை நடந்து கொண்டே இருப்பதாக நாடாளுமன்றத்தில் ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்திருக்கின்றார்கள். ஜூலை மாதம், இந்த மாதம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி என்றால் இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசு, நாங்கள் சமூக நீதி காக்கின்ற அரசு என்று சொல்வதற்கு இவர்கள் வெட்கப்பட வேண்டும். தயவு செய்து உங்களை சமூக நீதி காக்கின்ற அரசு என்று சொல்லிக் கொள்ளாதீர்கள். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்க வேண்டும் என்றால் சட்டத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஐயா ரகுபதி அவர்களை முதல்வர் அழைத்து முழுமையான காவல்துறைக்கு சுதந்திரம் வழங்குங்கள். எங்கெங்கெல்லாம் கஞ்சா விற்கின்றார்களோ, எங்கெங்கெல்லாம் கள்ளச்சாராயம் விற்கின்றார்களோ, எங்கெங்கெல்லாம் போதை மருந்து விற்கின்றார்களோ அந்த மொத்த நெட்வொர்க்கையும் மொத்தமாக ஆமா, வேர் முதல் நுனி வரை வேரோடு மண்ணோடு புடுங்கி எறியுங்கள் என்று ஒரு உத்தரவை வெளிப்படையாக கொடுத்தாலே போதும், தமிழ்நாடு அமைதி பூங்காவாக விளங்கும். ஆனால் மாறாக உலகத்திற்கே போதைப் பொருள் கடத்துகின்ற ஜாபர் சாதிக் போன்றவர்களை நீங்கள் பொறுப்பு கொடுத்து, அயலக தமிழர்களுடைய பொறுப்பை கொடுத்து அவ வச்சிருந்தா அவன் என்ன செய்வான்? அவன் என்னென்னமோ வாயில சொல்றாங்க, மெத்துங்கிறாங்க, மெத்தங்கிறாங்க. அந்த கஞ்சா, அந்த கஞ்சா அப்படின்னு ஹெராயின் தான் நம்ம படத்துல எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். எல்லா என்னென்ன எல்லா போதைப் பொருளும் ஏறக்குறைய ஹாங்காங் போல போதைப் பொருள் ஹாங்காங் சிட்டி மாதிரி தமிழ்நாடு மாறிவிட்டது. கூலிப்படை கலாச்சாரத்தில் கேங் வாரில் மும்பை மாநகரத்தையே தமிழ்நாடு மிஞ்சிவிட்டது. காங்கிரஸ் கட்சியோட திருநெல்வேலி காங்கிரஸ் கட்சியோட தலைவர் கொல்லப்படுறாரு. பகுஜன் ஜமாத் பார்ட்டியோட எனக்கு முன்பாக பேசிய எல்லாரும் குறிப்பிட்டாங்க, ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்படுகின்றார், தீபக் ராஜா என்பவர் கொல்லப்படுகின்றார், நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த பாலசுப்ரமணியன் என்கின்றவர் கொல்லப்படுகின்றார். கடந்த 2 மாதத்தில் மட்டுமே ஏறக்குறைய 189 படுகொலைகள் நடத்தப்பட்டிருக்கின்றது. அதில் 90 விழுக்காடு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். நான் சொல்லல, காவல்துறை புள்ளி விவரம் தான் சொல்கின்றது. அப்ப காவல்துறையை உள்துறையை தன் கட்டுப்பாட்டில் நேரடியாக வைத்திருக்கின்ற முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்? இதுதான் கேள்வி. எதுவும் கையாலாகாத முதல்வராக இருக்கின்றீர்களே நீங்கள். அடுத்து இந்த மின்சார பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு எங்க பார்த்தாலும் கொலை என்பது சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது. காவல்துறைக்கு தெரியாதா? புதுக்கோட்டை மாவட்டத்தில் நீங்க எல்லா காவல்துறைக்கும் போங்க, எத்தனை பேரு கேடி, எத்தனை பேருக்கு கொலகாரன், எத்தனை பேர் கொள்ளக்காரன், எத்தனை பேர் பிப்பாக்கெட்டு, 3 சீட்டு எல்லாம் போட்டிருக்கோம். ஒரு நேரத்தில் ஸ்டேஷன்ல என் பேர் ஐயா காவுதீன் பேரை எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க கேடி லிஸ்ட்ல. ஐயா உங்க பேர் இருந்துச்சா ஐயா? ஆமா, 110 கூட என் மேல போட்டாங்க. 110ங்கிற செக்ஷனை நான் ஒரு கட்சியோட மாநில கொள்கை பரப்பு செயலாளர். 110ங்கிற செக்ஷனை எதுக்கு போடுவாங்கன்னாக்கா, குற்றத்தையே தொழிலா செய்யறவங்க, வேற வேலையே இருக்காது அவனுக்கு, எப்ப பார்த்தாலும் குற்ற, அதாவது ஹெபிச்சுவல் அஃபெண்டர், டிஃபெண்டர், அஃபெண்டர் அவன். அதானே 110க்கான ஹெபிச்சுவல் அஃபெண்டர்ங்கிறதான் அது, எப்ப பார்த்தாலும் குற்றத்தில் ஈடுபட்டுக்கிட்டே இருப்பான். அதை ஏன் மேல போட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து அன்றைக்கு அண்ணன் சீமான் ஐயநாதன் அவர்கள் எல்லாம் வந்து புதுக்கோட்டைக்கு வந்து பெரிய போராட்டம் நடத்தி மனித உரிமை ஆணையம் நீதிமன்றத்தில் போய் அப்புறம் அந்த சட்டம் அதுல இருந்து என்னை வந்து அதுல இருந்து விடுவிச்சாங்க. அப்ப இந்த 110 யார் மேல போடுவான்னா, கஞ்சா விற்கிறவன் மேல, கள்ளச்சாராயம் காய்க்கிறவன் மேல, ராபரி பண்றவன், பிப்பாக்கெட் அடிக்கிறவன், 3 சீட்டுக்காரன், இவங்க மேலதான் 110 போடணும். ஆனா அந்த அரசாங்கம் யார் மேல போடுது? மக்களுக்காக போராடுகின்றவன் மேல போடுது, வழக்க போடுது.
அப்ப ஒரு இந்த காவல்துறை ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள காவல்துறைக்கு தெரியாமல் எந்த குற்றவாளியும் இங்க இல்லை. எத்தனை பேர் ஜேப்படி திருடன், எத்தனை பேர் கொலை பண்ணுவான், எத்தனை பேரை கைகால மட்டும் வெட்டுவான், எவன் கூலிக்கு கொலை பண்ணுவான், எவன் கொள்கைக்காக கொலை பண்ணுவான், யார் யார் கஞ்சா விற்கிறவன், கஞ்சா சப்ளை பண்றவன் யாரு, மொத்த கஞ்சாவும் எங்கே வருது, இது அத்தனையும் தமிழ்நாடு காவல்துறைக்கும் தெரியும், மத்திய காவல்துறைக்கு தெரியும், மத்திய உளவுக்கு தெரியும், உளவு பிரிவுக்கு தெரியும், தமிழ்நாடு கீ பிரான்ச் போலீசாருக்கு தெரியும். இவர்களுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது. ஐயா நம்மாழ்வார் தான் சொல்லுவார், உலகத்தில் ஒரு பிரச்சனை இருக்கின்றதென்றால் அதன் வேரை தேடி திரிந்தால் அது அமெரிக்காவில தான் போய் முடியும் என்று சொல்வார். எல்லா பிரச்சனைக்கும் இந்த அமெரிக்காக்காரன் தான் இருப்பான். அதே போல தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற எல்லா சிக்கலுக்கும் எங்க போய் நீங்க தேடி தேடி போய் நீங்க போய் பாத்தீங்கன்னா அது அறிவாலயத்துல தான் போய் முடியும், அது திமுக தான் போய் முடியும். எல்லாத்தையும் ஆரம்பித்து வைத்தது சொந்த கொலகாரனை. எப்படி கொல்லலாங்கிறது கருணாநிதி கிட்ட போயிருக்காங்க, தாக்கர் எப்படி போட்டு தள்ளணும்னு கரெக்டா சொல்லுவாங்க. அண்ணா நகர் ரமேஷ் எப்படி கொல்லப்பட்டார்? 2G வழக்கில் சந்தேகப்பட்ட அதே ஐயா வந்து இந்த கிரீன் ஹவுஸ் ப்ரோமோட்டர்ஸ் என்று பெரம்பலூரை சார்ந்த சாதிக் பாட்ஷா அவர் தற்கொலை செய்து கொண்டார். அம்மையார் லீலாவதி எப்படி கொல்லப்பட்டார்? இன்னைக்கு பார்த்தா தா கிருட்டிணன் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட கொலையாளிகள் எல்லாரும் விடுதலை. அப்ப தா கிருட்டிணன் கொன்னது யார்? அவரே சங்கரத்தில் செத்து போயிட்டாரா? அண்ணா நகர் ரமேஷ் எப்படி இறந்து போனார்? யார் குற்றவாளி? Jafar Sadiq Basha Green Groves Promoters 2G வழக்கில் சந்தேகப்படப்பட்டவர், அவர் தற்கொலை செய்து கொண்டு போனார். யார் காரணம்? அதே மாதிரி தினகரன் பத்திரிகை, அந்த பத்திரிகையை வந்து 3 பேரை மதுரையில வந்து எரிச்சு கொண்டாங்க, மூ க அழகிரியோட ஆட்கள். அந்த வழக்கிலிருந்து அவர் விடுதலை செய்யப்பட்டார். அதற்கு அதில் குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டாங்க. அவங்க யார் கொண்டா? லீலாவதியை வந்து துடிக்க துடிக்க வெட்டி கொண்டாங்க. ஒரு பெண் என்றும் பாராமல் கம்யூனிஸ்ட் கட்சியின், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் போராளி. அந்த கொலையாளிகள் 7 ஆண்டுகளில் விடுதலை செய்யப்படுறாங்க. கொன்னது திமுக. அந்த திமுக கொலையாளிகள் 7 ஆண்டுகளில் விடுதலை செய்யப்படுறாங்க. எப்படி விடுதலை செய்யப்படுறாங்க? அண்ணாவோட பிறந்த நாள்ல யாரை வெளியிட? அண்ணா பிறந்த நாள், பெரியார் பிறந்த நாளுக்கு குற்றவாளிகளை வெளியில் விடணும். யார? மனம் திறந்த குற்றவாளிகள், மனம் மாறிய குற்றவாளிகளை வெளியிடணும். சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றுவாங்களா லீலாவதியை கொலை பண்ணவங்க? அவனை எதுக்கு 7 வருஷத்துல வெளியிடுறீங்க இன்னொரு கொலை பண்றதுக்கு? அப்ப சட்டம் ஒழுங்கை கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர், சட்டத்துறை அமைச்சர், நீங்கள் காவல்துறை சுதந்திரமாக செயல்பட வேண்டும், அவங்களுக்கு உத்தரவு போட வேண்டும். அப்பதான் நமக்கு சட்டம் இங்கே வந்து கொலை நடக்காம இருக்கும், கொள்ளை நடக்காம இருக்கும். இவங்களே பெரிய கொள்ளைக்காரங்க, இவங்க எங்க கொலை நடத்த போறாங்க? முதல்ல கைது செய்யறதுன்னா யாரை செய்யணும்? இந்த ஆட்சியாளர்களை கைது செய்து உள்ள வைக்கணும். அப்பதான் நாடு முதல்ல திருந்தும்.
எனவே இதுக்கு தீர்வு என்பதுங்கிறது வந்து ஆட்சியாளர்களை வந்து மன்றாடி கேட்பது அல்ல, ஆட்சியாளர்களை மாற்றுவதுதான் காரணம். ஆட்சியாளர்களை நல்ல மனிதர்களை அந்த இடத்துக்கு கொண்டு வந்துட்டா கக்கன் இருக்கும் பொழுது இப்படி நடந்துச்சா? காமராஜர் நடக்க இருக்கும்போது இங்க எப்படி இருந்ததா? ஒருவேளை நல்ல ஐயா நல்ல கண் அந்த இடத்துல முதலமைச்சராக இருந்தால் இப்படி நடக்குமா? நினைத்து பாருங்கள். நல்லவனுக்கு ஓட்டு போட்டு நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோமா? கோயம்புத்தூர்ல நல்ல கண்ணு நிக்கிறார் ஐயா, எவ்வளவு பெரிய முதுபெரும் கம்யூனிஸ்ட் அவர், சுதந்திர போராட்ட தியாகி, 9 வருஷம் சிறையில் இருந்தவர் ஐயா நல்ல கண்ணு. ஏறக்குறைய 100 வயதை நெருங்கி கொண்டிருக்கின்றார். கட்சி இந்திய பொது உடைமை கட்சி அவருக்கு 1 கோடி ரூபாய் நிதியை திரட்டி கொடுக்கின்றது. நல்ல கண்ணவரிடம் ஐயா வச்சுக்கோங்க, சந்தோஷமா இருங்கன்னு. நான் என்னப்பா அந்த 1 கோடியை வச்சு என்ன பண்ண போறேன்னு கட்சிக்கே திரும்ப நிதியா கொடுத்துட்டார். அவர் கோயம்புத்தூர்ல நிற்கிறார். அவரை எதிர்த்து CP Radhakrishnan என்கின்ற பாரதிய ஜனதாவை சார்ந்த ஒரு பாசிச இந்துத்துவ ஆரிய வெறித்துவம் கொண்ட CP Radhakrishnan நிற்கிறான். கோயம்புத்தூர் மக்கள் ஜெயிக்க வைக்கிறாங்க. கோயம்புத்தூர் மக்கள் ஜெயிக்க வைக்கல, ஜெயிக்க வைத்தது அன்றைக்கு திமுக. பாரதிய ஜனதாவோடு திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழ்நாடு சட்டமன்றத்திற்குள் சங்கிகள் 2 பேர் முதல்ல தமிழ்நாடு வரலாற்றுக்குள்ள போனானா அதற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான் காரணம். பாசிச எதிர்ப்பை பற்றி பேசுவதற்கு, சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு கருணாநிதியோ அவர்களுடைய வாரிசுகளுக்கு அருகதை கிடையாது. உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது? நல்ல கண்ணை தோற்கடித்த பாவிகளா நீங்க? காமராஜரை தோற்கடித்த பாவிகள் நாம், கக்கனை தோற்கடித்த பாவிகள் நாம். இந்த மக்களுக்காகவும் மண்ணிற்காகவும் போராடியவனெல்லாம் தேர்தலில் நின்ற பொழுது காசை வாங்கி கொண்டு ஓட்டு போட்ட பாவிகள் நாம். அந்த பாவிகளை ஆண்டு கொண்டிருக்கின்றது இன்னொரு பாவிகள். அப்புறம் எப்படி நாடு விளங்கும்? மாதம் மாதம் நாங்க ஆட்சிக்கு வந்தா மின்சார கட்டணத்தை கரெக்டா குறிப்பிட்டு மாதம் மாதம் கட்ட வைப்போம் அப்படின்னு சொன்னாரு. இதே ஜூலை மாதம் 2020ஆம் ஆண்டு சித்தரஞ்சன் சாலையில் கருப்பு சட்டை, கருப்பு கொடி, கையில மின் கட்டணம், மின்சார கட்டண உயர்வா, கரண்ட் ஷாக்கு, மின்சார கட்டணமா, கரண்ட் காப்புன்னு ஒருத்தர் யாரான்னு உத்து பார்த்தா அவர் தான் மு க ஸ்டாலின். இன்றைக்கு ஏன் மின்சார கட்டணம் உயர்கின்றது, ஆட்சிக்கு வந்து 3 முறை உயர்த்தி விட்டீர்களே என்று கேட்டால் நாங்க அதுக்கு பொறுப்பு இல்ல, உதய் மின் திட்டத்தில் போட்ட எடப்பாடி தான் பொறுப்பு. நம்மளை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற பொறுப்பாளர்களுடைய பேச்சை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. எடப்பாடி கையெழுத்து போட்டாரா? சரி, நீ எடப்பாடி கையெழுத்து போட்டார், உண்மைதான், மறுக்கவில்லை. நீங்கள் தான் பாசிச நரேந்திர மோடியை எதிர்ப்பதற்கு எல்லா தகுதியும் படைத்தவர்களாச்சே. இன்றைக்கு பிரதான எதிர்க்கட்சியா காங்கிரஸ் கட்சியினை இந்தியா கூட்டணி தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீட் தேர்வை எதிர்ப்பது போல் நாங்கள் உதய் மின் திட்டத்தை எதிர்க்கின்றோம். நாங்கள் தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ச்சியாக நரேந்திர மோடியின் அரசால் வஞ்சிக்கப்படுகின்றோம். காவிரி நீரில் வஞ்சிக்கப்படுகின்றோம், முல்லை பெரியாற்றில் வஞ்சிக்கப்படுகின்றோம், மின்சார கட்டண உயர்வால் வஞ்சிக்கப்படுகின்றோம்.
எல்லாவற்றாலும் நாங்கள் வஞ்சிக்கப்படுகின்றோம். எனவே நீட் தேர்வால் வஞ்சிக்கப்படுகின்றோம். எல்லா பிரச்சனையிலும் தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகின்றது. எனவே திராவிட மாடல் அரசு முத்துவேல் கருணாநிதி மு.க. ஸ்டாலின் ஆகிய நான், தமிழ்நாடு அரசுக்கு முதலமைச்சராக இருக்கின்ற நான், இனிமேல் தமிழ்நாட்டு வரிப்பணத்தை பாசிச நரேந்திர மோடிக்கு டெல்லிக்கு கட்ட மாட்டேன் என்று ஒரு வீர ஆண்மகனாக முழங்கி பாருங்க. நீங்க பார்ப்போம். நாம் தமிழர் சீமான் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு தொடர்ச்சியா தமிழனை வஞ்சிச்சுக்கிட்டு இருக்குது. இந்தியாவில 2 மாநிலம் தான் மத்திய அரசுக்கு முறையாக இந்தியாவிலேயே அதிக வரி பணத்தை முறையா செலுத்துது. ஒன்னு மகாராஷ்டிரா, அடுத்து தமிழ்நாடு. மகாராஷ்டிரா தட்டாட்டினாலும் தமிழ்நாடு ஆண்டுதோறும் தன் வரி பணத்தை, மிக அதிக அளவிலான வரி பணத்தை இந்திய அரசிற்கு, அதுக்கு காங்கிரஸ் கட்சியா இருந்தாலும் சரி பிஜேபி வந்து கொடுக்கிறது நம்ம தான். இந்தியாவிலே மிக முறையான அதிகமாக கொடுக்கிறோம். நமக்கு எல்லா உரிமையும் இருக்கின்றது. தொடர்ச்சியாக மத்திய அரசு வஞ்சிக்கின்றது, எங்களை மாற்றான் தாயை போல் தமிழினத்தை வஞ்சிக்கின்றது. நாங்கள் இனி தமிழ்நாடு அரசு இந்திய அரசிற்கு, டெல்லிக்காரனுக்கு எங்கள் வரிப்பணத்தை கட்ட முடியாது, என்னுடைய உரிமையெல்லாம் சரியாக கொடு, நான் என் கடமையை செய்கின்றேன் என்று சொல்வதற்கு இந்த மு.க. ஸ்டாலினுக்கும் திமுகவிற்கும் தெம்பும் திராணியும் தைரியமும் உனக்கு இருக்கின்றதா? எப்போதும் கிடையாது உங்களுக்கு. அப்படியெல்லாம் ரொம்ப வீரமானவர்கள் எல்லாம் கிடையாது. நரேந்திர மோடியை போய் எதிர்க்கிறது மாதிரி எதிர்ப்பாங்க. நரேந்திர மோடி வரும்பொழுது வெள்ளை கொடி பிடிப்பாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு கொடி பிடிப்பார்கள். ஆளுங்கட்சியாக மாறிவிட்டால் மோடிக்கு வெள்ளை கொடி பிடிப்பார்கள். ஏதாச்சும் ஒரு விளையாட்டு போட்டி நடத்தினா இவங்க அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து ஓடி போய் மோடி அழைச்சிட்டு வருவாங்க. வாங்க ராஜா, வாங்க வாங்க எஜமானே என்று அழைத்துக் கொண்டு வருவார்கள். எனவே இவர்களிடத்தில் நாம் இழந்த உரிமையையோ இருக்கின்ற உரிமையையோ நாம் பெற முடியாது. கள்ளச்சாராய சாவுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றோம். அம்மா கனிமொழி தான் சொன்னாங்க, இந்தியாவிலேயே இளம் விதவைகள் அதிகம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு என்று. அப்ப ஒருத்தர் மறிச்சு கேட்டாரு, அம்மா நீங்க மீண்டும் எப்படியாச்சும் திமுக ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தா என்ன செய்வீங்க? மது விலக்கை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அமல்படுத்துவோம், குறைந்தபட்சம் திமுக காரர்கள் நடத்துகின்ற சாராய ஆலையாவது நாங்கள் முதலில் மூடுவோம்னு சொன்னது இதே அம்மையார் கனிமொழி. எல்லா இடத்துலையும் நீங்க போய் பார்க்கலாம், சமூக வலைதளங்கள்ல அந்த காணொலி இருக்கின்றது. அப்ப இதை மூர்க்கமாக எதிர்க்கின்ற அரசியல் களத்தில் சித்தாந்த ரீதியாக திராவிட மாடல் அரசை மிக கடுமையாக சமரசம் இல்லாமல் சண்டை போடுகின்ற ஒரு கட்சியாக, எதிர்க்கின்ற ஒரு கட்சியாக, மக்களுக்காக போராடுகின்ற ஒரு தலைவனாகவும் கட்சியாகவும் இருப்பது நாம் தமிழரும் அண்ணன் சீமானும் மட்டும்தான். அதனால்தான் இவர் அதை அந்த காணொலி பேசினாரு, அவர் கட்சிக்காரன் எப்படி பேசினாரு, அப்படி பேசினாரு. இதெல்லாம் எங்க இருந்து நீங்க எடுத்தீங்க?
அண்ணன் சீமான் பேசினாரு பேசலையாங்கிறது வேற செய்தி. இந்த உங்களை கொள்ளக்காரனை உளவு பார்க்க சொன்னா, கள்ளச்சாராயம் காய்ச்சினவனை உளவு பார்க்க சொன்னா, கஞ்சா விற்கிறவனை பார்க்கறவன் உளவு பார்க்க சொன்னா, கொலை செய்யறவனை கூலிக்கு கொலை செய்யறவனை உளவு பார்க்க சொன்னா, எங்களை உளவு பார்க்கறதா உங்க வேலை? உங்களுக்கு எதுக்கு சம்பளம் கொடுக்குது? சீமானை நாம் தமிழர் கட்சியையும் உத்து உத்து நோந்து பார்க்கறதுக்காக உங்களுக்கு வந்து வேலை கொடுத்துட்டு இருக்குது? முதலமைச்சருக்கு எதற்காக உங்களுக்கு ஓட்டு போட்டோம்? எதற்காக உங்களுக்கு வாக்கு செலுத்தணும்? முல்லை பெரியாற்றில் தண்ணி வெள்ளை, காவிரியில் தண்ணி வெள்ளை, பாலாற்றில் தண்ணி வெள்ளை, பால் விலை உயர்ந்து விட்டது, பஸ் விலை உயர்ந்து விட்டது, பருப்பு விலை உயர்ந்து விட்டது, பூண்டு விலை உயர்ந்து விட்டது, வெங்காய விலை உயர்ந்து விட்டது, தக்காளி விலை உயர்ந்து விட்டது, கல்வி கட்டணம் உயர்ந்து விட்டது, மருத்துவ கட்டணம் உயர்ந்து விட்டது, சாலை வரி உயர்ந்து விட்டது, சொத்து வரி உயர்ந்து விட்டது, தங்க விலை உயர்ந்து விட்டது, வறுமை உயர்ந்து விட்டது, ஏழ்மை ஒழிந்து விட்டது, குற்றச்சம்பவம் அதிகரித்து விட்டது, கொலை உயர்ந்து விட்டது, கள்ளச்சாராய மயணம் உயர்ந்து விட்டது. இப்படி எல்லாமே மக்களுக்கு எதிராக போயிட்டு இருக்கிறத கண்டுபிடிச்சு தடுத்து நிறுத்துவதற்கு உங்களுக்கு ஓட்டு போட்டா சீமான் யாருகிட்ட பேசினாரு, சீமான் தம்பிங்க யார்கிட்ட பேசினாங்க, இதான் உனக்கு வேலையா? இதான் உங்களுக்கு வேலையா? இதற்காகத்தான் மக்கள் உங்களுக்கு வாக்களித்தார்களா? வரலாறு இப்படியே போய் கொண்டிருக்கின்றது. வரலாறு இப்படியே போய் கொண்டிருக்கின்றது. ஆனானப்பட்ட ஹிட்லரே தூக்கி வைத்து விட்டது வரலாறு. கம்யூனிஸ்ட் கட்சியின் மாபெரும் தலைவன் மு க இங்கே உங்க அப்பா மு க ஸ்டாலின், அவரை பார்த்து தான் பேர் வச்சார் உங்களுக்கு ஸ்டாலின். அவ்வளவு பெரிய ஸ்டாலினுடைய அதிகாரத்தை ரஷ்யாவுல தூக்கி போட்டான், மாசேதுங்க தூக்கி போட்டாங்க, பிடல் காஸ்ட்ரோடைய தம்பி ரால் காஸ்ட்ரோ தூக்கி போட்டுட்டாங்க. வரலாற்றுல இருந்து மிகப்பெரிய ஜாம்பவானை எல்லாம் தூக்கி போட்டு விட்டார்கள். வரலாறு இப்படியே போகும், மக்கள் இப்படியே ஏமாளிகளாக இருப்பார்கள் என்று தயவு செய்து நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வரலாறு மாறும், நிச்சயம் வரலாறு மாறும். நீங்கள் மக்கள் மத்தியில் மண்டியிட்டால் கூட உங்களை மன்னிக்க முடியாத ஒரு காலச்சூழல் உருவாகி கொண்டிருக்கின்றது. அதை நோக்கி நீங்கள் மக்களை இந்த திராவிட மாடல் அரசு நகர்த்தி கொண்டிருக்கின்றது. ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். என் அன்பிற்குரிய நேசத்திற்குரிய காவல்துறை அதிகாரிகள் இருக்கின்றீர்கள், உளவு பிரிவுகள் அண்ணன்மார்கள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். முன்னாடி 4 இடத்துல எங்களுக்கு அனுமதி கொடுத்தீங்க, அம்மா உணவகம் கொடுத்தீங்க, அப்புறம் அது கட்டாயிடுச்சு. அப்புறம் நாங்கள் உள்ள அப்ப வந்து ஐயா எஸ்பி ஐஜியா போனார் அண்ணன் லோகநாதன், அவருக்கு எனக்கு நேரடியாகவே சண்டை நடந்துச்சு. அண்ணன் தேவானனுக்கே தெரியும். ஏங்க இப்படி ஒவ்வொரு இடமா கொண்டு போய் நான் ஒரு இடத்துல ஆர்ப்பாட்டம் போய் கேட்டேன். ஐயா லோகநாதன் இப்போ ஐஜி ஆயிட்டாரு. அவர்கிட்ட கேட்டேன், நீங்க ஐயனார் பொட்டல நடத்திக்கங்களேன்னு ஒரு அறிவுபூர்வமா யோசனை சொன்னார் என்கிட்ட. எங்க ஐயனார் பொட்டல ஜல்லிக்கட்டு பொட்டலு, அது ஜல்லிக்கட்டு நடத்தினாதான் ஆள் வருவாங்க, அங்க போய் நடத்தினீங்க யாருங்க பாக்குறது அப்படின்னு கேட்டேன். சரி நீங்க திலகர் திடல நடத்துங்க, அங்க லேகிய வியாபாரி மாதிரி பாப்பாங்க, அங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
என்னதான் ஜெயசீலன் உங்களுக்கு ஒரே ஒரு சாய்ஸ் தான் நாங்கள் தர்றேன், புளியாமரத்து ஸ்டாப் கிட்ட நடத்திக்கங்க. எங்க வருஷம் 365 நாள் இந்த புளியாமரத்து ஸ்டாப் கிட்ட தாங்க நடத்துறேன். அங்க பார்த்தா எதை வியாபாரம் பண்றாங்கன்னு நினைச்சுக்கிட்டு போயிடுறாங்க மக்கள் கடந்து. டெய்லி ஒரு கூட்டம் நடத்தினா மக்கள் என்ன நினைப்பான், யாரோ அங்கே போய் எதை ஏழை விட்டுட்டு நினைக்கிறாங்க இப்படி இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. நான் அதனால தான் சொன்னேன், நீண்ட போராட்டம் பண்ணி ஐயா லோகநாதன் தான் காந்தி பூங்கா கொடுத்தாரு. அந்த காந்தி பூங்கால நம்ம தான் நாம் தமிழர் முத முதல்ல நடத்தினோம். அதுக்கப்புறம் எல்லா கட்சிகளும் நடத்தி கொண்டு இருந்தாங்க. அப்ப இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு திட்டம் போட்டு இது விட்டா சரிப்பட்டு வராது, ஏன்னா அது மெயினான இடம், மக்கள் பார்த்துட்டு போறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க, டிராபிக் ஆகுது, மக்களுக்கு இடையூறா இருக்குது அப்படின்னு சொல்லி காந்தி பூங்காவை ஊத்தி மூடி விட்டுட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, இப்ப திருமயம் ரோட்ல கொடுத்தாங்க. இங்கே வாசிநாதன் என்கிட்ட சொன்னார், திரும்ப அண்ணன் இந்த திருமயம் ரோட்ல கேளுங்க, கோர்ட்டுக்கிட்ட எய்த்தாப்புல கேளுங்க அனுமதி, அப்புறம் இல்லாட்டினாக்க நம்ம வந்து இதுல பார்ப்போம், நம்ம சின்ன பப்போங்க, வேற வழியில என்ன சின்ன பப்போங்க பண்ணுவோம், இங்கே திருவருதுறையில போட்டா யாரும் பார்க்க மாட்டாங்க, மக்கள் போய் ஒன்று ஞாயிற்றுக்கிழமையா இருக்கு அப்படின்னு போய் பேசி கேட்டா, தயவு செய்து உளவுத்துறை அண்ணன் சொல்லுங்க போய் கேட்டா, கடைசியில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகள் அங்கே நீதிமன்றத்துக்கிட்ட கூட்டம் நடத்தினாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. போன வாரம் வரையும் அனுமதி கொடுத்துட்டு எங்களுக்கு மட்டும் அந்த இடத்துல ஏன் அனுமதி மறுக்கிறீங்க? அதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க, நீதிபதி திட்டினாராம். நீதிபதி டெய்லி கஞ்சா விற்க கூடாதுன்னு திட்டுறாரு, நீதிபதி டெய்லி சாராயம் விற்க கூடாதுன்னு திட்டுறாரு, கொலகாரன்னு திட்டாரு, கொள்ளக்காரன்னு திட்டாரு. அதையெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க. எங்க பேச்ச எங்களை மட்டும் கூட்டம் நடத்தினாலும் உடனே நீதிபதி கேட்கிறீங்களே, இது நியாயமா? தயவு செய்து காந்தி பூங்காவை அனுமதி கொடுங்க. மக்கள் சிரமப்படுறாங்க, வாகன நெருக்கடி ஏற்படுது பார்க்காதீங்க. மக்கள் எதனால எது மக்கள் மின்சார கட்டணத்தினால சிரமப்படுறாங்க. பூண்டு விலை 400 ரூபா விற்கிது, சிரமப்படுறாங்க. தக்காளி விலை 80 ரூபா விற்கிது, சிரமப்படுறாங்க. மின்சார கட்டணத்தினால இப்ப உயர்ந்துருக்கு, சிரமப்படுறாங்க. பால் விலை 60 ஆயிரத்து சிரமப்படுறாங்க. மருத்துவ கட்டணம் உயர்ந்துச்சு, சிரமப்படுறாங்க. நீட் தேர்வுகள்லாம் சிரமப்படுறாங்க. அதை பத்தி எல்லாம் நீங்க வந்து சிரமப்படுறாங்கன்னு அதெல்லாம் எங்களுக்கு பெற்று தராத நீங்க, நாங்க போராடினா மட்டும் நெருக்கடி ஏற்பட்டது, வாகனம் நிக்குது, நின்றுட்டு போகட்டும். இந்த மக்களுக்காக தானே போராடுறோம். மக்கள் தானே மின்சார கட்டணத்தினால் பாதிக்கப்படுறான். அப்ப மக்களுக்காக போராடுகின்ற நாங்கள் மக்கள் கொஞ்ச நேரம் எங்கள் கருத்துக்களை கேட்பதற்காக வேண்டினாலும், இந்த மக்களை அரசியலை புதிய அரசியலை நோக்கி அணிதிரட்டுவதற்காக வேண்டினாலும் இந்த மக்கள் சிரமப்படட்டுங்க. இவ்வளவு சிரமப்படுற மக்கள் கொஞ்ச நேரம் வாகனத்தில் சிரமப்பட மாட்டாங்களா நல்ல கருத்தை கேட்பதற்கு? எனவே காவல்துறையில் இருக்கின்ற, உளவுத்துறையில் இருக்கின்ற என் மரியாதைக்குரிய அண்ணன்மார்கள், புதுக்கோட்டை காவல்துறை உயர் அதிகாரிகள், ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக, நீங்கள் நினைச்சா எது வேணாலும் செய்ய முடியும்.
என் மேல கூட நீங்க ஒரு கஞ்சா கேஸ் போட்டு கூட உள்ள வைக்க முடியும். இவ்வளவு அதிகாரம் இருக்கின்ற நீங்கள் தயவு செய்து காந்தி பூங்காவை தொடர்ச்சியாக போராடுவதற்கான ஒரு இடமாக மாற்றிக் கொடுங்கள். இந்த போராட்டம் எல்லாம் எல்லாமே மக்களுக்காகத்தான் என்ற கோரிக்கையை வைத்து இந்த குறுகிய காலத்திற்குள் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்திய அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும், ஒருங்கிணைந்த புதுக்கோட்டை மாவட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் என் புரட்சிகர வணக்கத்தையும் வாழ்த்தையும் கூறி நிறைவு செய்கின்றேன். திராவிட மாடல் ஆட்சியாளர்களிடம் போராடி எதுவுமே செய்ய முடியாது. மயிலே மயிலே என்றால் மயில் கூட இறக போட முடிக்கின்றது. திராவிட மாடல் ஆட்சியில் மயிரை கூட போட முடியும், நம்மளால பிடுங்க முடியாது. இதுதான் யதார்த்த உண்மை. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, மாத்தி ஒரே ஒரு ஓட்டு மைக் சின்னத்திற்கு போடணும். போட்டாதான் எல்லாவற்றிற்கும் தீர்வு. இல்லை என்றால் இந்த திராவிட மாடல் அரசு நம்மளை பொடாவில் தூக்கி வைக்கும். குறிப்பா அண்ணன் வீரர் துரப்பாண்டியன் அண்ணன் தான் முதல்ல வைக்கும். அதனால ஒரு புரட்சிகர மாற்றத்தை உண்டு செய்வதற்கு எங்க ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு வாய்ப்பு, காலம் தந்திருக்கின்ற வாய்ப்பு, திராவிட மாடல் அரசை தூக்கி எறிந்துவிட்டு நாம் தமிழர் கட்சி அரசை நிறுவுவதை தவிர வேற வழி இல்லை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.